அனுகூலம் பிறந்திட, அமைப்புகள் தொடர்ந்திட, நன்மைகள் பெருகிட, தீயவைகள் அகன்றிட, கூர்மை போன்று தந்திட, அது தன்னைத்தானே உணர்வது போன்று எறும்பு ஊறுவது போன்று நம்மளுடைய ஒவ்வொருடைய உடலிலும் ஊறிக்கொண்டே இருக்க, எறும்பு ஊறுவது முருகனுக்கு அரோகரா. valarum murugan arul. உகந்தது வளர்ந்திட, அனுகூலம் பிறந்திட, அமைப்புகள் தொடர்ந்திட, நன்மைகள் பெருகிட, தீயவைகள் அகன்றிட, கூர்மை போன்று தந்திட, அது தன்னைத்தானே உணர்வது போன்று எறும்பு ஊறுவது போன்று நம்மளுடைய ஒவ்வொருடைய உடலிலும் ஊறிக்கொண்டே இருக்க. எறும்பு ஊறுவது என்று சொன்னால் அந்த உணர்வு ஆகப்பட்டது நமக்கு உகந்ததாக இருக்கும், நம்மை இன்னும் சுறுசுறுப்பாக வைப்பது போன்று எழுப்பும். ஒரு இருளா இருக்கிற இடத்துல ஒரு விளக்கேற்றி வைத்தா என்ன நடக்கும்? அந்த விளக்குக்கு அறையில ஒரு வர்ணம் தீட்டுனா எவ்வளவு அழகா இருக்கும். அதே வர்ணத்துல சில விஷயங்களை வரைந்தால் எவ்வளவு முடிவு தெரியும். அதே சித்திரத்துல சில உச்சமான உருக்கமான மாற்றமான மந்திரமாக எழுதினால் எவ்வளவு ஆக்கப்பூர்வமாக இருக்கும். முறை என்பதை கற்றுக்கொண்டால் நமக்கு அவரே முன்னின்று பல காரியங்களை நடத்துவார். இவையெல்லாம் இனி உலகத்திற்கு தேவைப்படுகின்ற பரம்பொருளாக நிற்கின்ற வழி சார்ந்த இடமும் கூறுகின்ற முறையும் என்பதை சண்முகப் பெருமான் இருநூத்தி
பதினாறு.
பதினாறாவது வாரம் நமக்கு அதை அருளித்துள்ளார். இதன் மூலமாக கிடைக்கின்றதை வைத்து பதிவை கேட்டு உங்களை நீங்களே இதில் எந்த இடத்தில் நிறுத்தி செவிசாய்த்து உள்ளார்ந்து உணர்ந்து அந்த முருகப்பெருமானுடைய திருவுருவத்தை, வண்ணங்களை, மின்னல்களை, வினைகளை பிளக்கும் வேலனை, வேல் கொண்டு வருபவனை, விதை கொடுப்பவரை எப்படியெல்லாம் நீங்கள் உங்களுடைய மனதில் நிலைநிறுத்துகிறதோ அதே போன்று உங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்வாதாரமும் உயர்ந்து கொண்டிருக்கும். பிணிகள் எல்லாம் மாறி உடைமை ஒன்று கிடைத்து உடுத்து மாடை போன்று ஊறும் எறும்பு போன்று உள்ளுக்குள் இருக்கின்ற மனது குளுமை பெற்று புத்தி சரிவர செய்து அறிவை தீட்டி அன்பால் பேசி அரவணைக்கின்ற சக்தியை ஒவ்வொருவரும் அவரவராகவே தயார் செய்து கொள்ளுங்கள் என்பதை முருகப்பெருமானுடைய திருவடியிலிருந்து கிடைக்கப்பட்ட திருநாமத்தை இன்று உங்களுக்கு கூறியது, சொல்ல வந்தது தவசித்தர் முருகனடிமை சே மனோகரன், கோவை. சரவணபவா. எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்பது ஒம்பது ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வளர்பிறை சஷ்டி. பக்தர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு முருகப்பெருமானுடைய ஆசி பெற்று வளர வளர வளர. ஓ முருகா சரணம். சஷ்டிவேல் கற்க. ஓம் சரவணபவா.